மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்தது. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு திட்டங்கள் வரவேற்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலாளர்கள் என பலதரப்பட்ட மக்களும் இந்த பட்ஜெட்டில் உள்ள பல்வேறு சலுகைகள் குறித்து வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சந்தோஷ்குமார். நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி. இப்போ இந்த பட்ஜெட் இது வந்தது பார்த்தீங்கன்னா, அதை ஃபர்ஸ்ட் நாங்கள் வரவேற்கிறோம். என்ன இதில் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன்னால பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஆனுவலி வந்து ஒரு செவன்டி டு எயிட்டி தௌசண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். அந்த சேவிங்ஸ் வந்து எங்களுக்கு வேற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு நாங்கள் அதில் வந்து எங்களுக்கு ஒரு வீடோ இல்லை ஒரு கார், பைக் இல்லை ஏதாவது ஒரு இது வாங்குறதுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும்.
சுகுமார், ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர். இப்போ இந்த பட்ஜெட் வரவேற்கத்தக்க முறையிலே உள்ளது. விவசாயிகளுக்கு கிரெடிட் கார்டு உச்சவரம்பு ஏழு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது, பாராட்டத்தக்கது. பருத்தி விவசாயிகள் மூலம் ரெடிமேட் ஆடைகள் செய்யக்கூடிய திருப்பூர் இவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலே உள்ளது. புற்றுநோய் மையம் மாவட்டந்தோறும் கொண்டு வந்துள்ளது, அனைத்து மக்களுக்கும் பயனளிக்கக்கூடியது. சென்னை மெட்ரோ இருக்கு நானூறு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அளவில் நிதி ஒதுக்கியுள்ளது, பாராட்டத்தக்கது.
என் பெயர் ஜெயக்குமார். நான் அகில இந்திய மாஸ் கம்யூனிகேஷன் போர்டு மெம்பராகவும் உள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்ட நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அது அனைத்து மக்களுக்கும் பலனளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஆகும். இதில் முக்கிய அம்சங்களாக ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்குமான credit card, M S M E credit card கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் சிஜிடிஎம்எஸ்சி லிமிட்டும் இருபது கோடி வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அக்ரிகல்ச்சரல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி வளர்வதற்கான முன்னெடுப்பும் தமிழகத்தில் உள்ள பல காலணி தயாரிப்பு நிறுவனங்கள் பலனடைவதற்கும் இந்த பட்ஜெட் வழிவகை செய்துள்ளது. இந்த பட்ஜெட் மூலம் ஒவ்வொரு தனி மனிதனும் வளர்ச்சி அடைவான் என்பதில் எங்களுக்கு சந்தேகமில்லை.
வணக்கம், என் பேர் திருநாவுக்கரசுங்க. நான் வந்து மாட்டுத் தீவனம் தயாரிக்கும் நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பட்ஜெட் ரொம்ப அருமையான பட்ஜெட் தான். வருமான வரியில வந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் விலக்கு கொடுத்துருக்கேன், நல்ல விஷயம். மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்குலாம் அந்த கிரெடிட் கார்டு ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அதுவும் எம்எஸ்எம்இக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கு ப பத்து கோடி வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அது பெரிய நிறுவனங்களுக்கு நூறு கோடி வரைக்கும் சிஜிடிஎஸ்எம்இ ஸ்கீமில் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம்தான். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய சலுகைகள்லாம் பண்ணியிருக்காங்க, குறு நிறுவனங்கள் மற்றும் பெருநிறுவனங்களுக்கு. இது ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய விஷயம் தான் இதுவும்.
தமிழக முதலமைச்சர் விழுப்புரம் மாவட்டம் வழுதரெட்டியில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர்நீத்த இருபத்தோரு சமூக போராளிகளுக்கும் ரூபாய் ஐந்து கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மணிமண்டபம் திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து உயிர்நீத்த இருபத்தோரு போராளிகளின் உறவினர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முப்பத்தைந்தாயிரத்தி மூன்று பயனாளிகளுக்கு முன்னூற்றி இருபத்தி மூணு கோடி மதிப்பில் எழுபத்தோரு லட்சம் மதிப்பிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், விழுப்புரம் மாவட்டத்தின் புதிய அறிவிப்புகளாக சாத்தனூர் அணையிலிருந்து வரும் உபரி நீர் கால்வாய் திட்டத்தின் மூலம் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது என்றும், தளவானூர் அணைக்கட்டில் எண்பத்தி நாலு கோடி மதிப்பில் புனரமைக்கப்படும் என்றும், விக்கிரவாண்டியில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் பல்நோக்கு சமுதாய கூடம் கட்டப்படும் என்றும், மரக்காணம், செஞ்சி ஆகிய பகுதிகளில் புதிய தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்கப்படும் என்றும், கோலியனூர், காணை பகுதிகளில் முப்பத்தைந்து கோடி மதிப்பில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் உள்ளிட்ட பதினோரு திட்டங்களை முதலமைச்சர் விழுப்புரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அறிவித்தார். விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஒன்றில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி புதிய குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான ஓய்வு அறையினை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விழுப்புரம் கோட்ட போக்குவரத்திற்கு அறுநூத்தி முப்பது புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஊராட்சி முகமை கூட்ட அரங்கில் வனத்துறை சார்பாக வனத்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் தமிழ்நாடு வனத்துறை மாநில அளவிலான அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ரூபாய் இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான எண்பத்தைந்து பழங்குடியினருக்கு வனத்துறை பாதுகாப்பு சாதனங்களுடன் கருவிகள் மற்றும் பனிரெண்டு மீனவர்களுக்கு கைபேசி ஆகியவை வனத்துறை அமைச்சர் பொன்முடி வழங்கினார். மேலும் இருநூத்தி இருபத்தி மூணு பழங்குடியினருக்கு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ஏக்கரான வன உரிமைச் சட்டத்தின் கீழ் உரிமைச் சான்றிதழ்களையும் அவர் வழங்கினார்.